அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அலைனா இபாதில்லாஹ், அம்மா பகத். எனக்கு கொடுத்த தலைப்பு புதியதோர் உலகு செய்வோம். இஸ்லாம் வெற்று நம்பிக்கைகளின் கூடாரம் அல்ல, பல ஆன்மீக வழிகாட்டுதல்களை உள்ளடக்கிய மார்க்கம் அல்ல. உலக வாழ்விலிருந்து ஒதுங்கி வாழச் சொல்லும், வாழ்விலிருந்து ஒதுங்கி வாழச் சொல்லும் வாழ்வியல் அல்ல. மாறாக எல்லோரும் ஓரணியில் சங்கமிக்க வேண்டும். மனிதாபிமானம் உள்ள கிடங்கில் அனைவருக்கும் ஆழம் பதிய வேண்டும். சுயநலன் அழைக்கப்பட அடிசோடின்றி வெட்கம் சோதனையும் வேதனையும் சாதனையாய் மாறப்பட வேண்டும். அக அறிவும் கல்வி அறிவும் சுடர் விட்டு என்றும் மிளிர வேண்டும். வளமுடன் வாழ்ந்து வையத்தில் வரலாறு படைக்க வேண்டும். இது போன்ற ஆயிரம் ஆயிரம் அகைமையங்களை இஸ்லாம் மழையை பொழிகிறது. காண்பதெல்லாம் காட்சி அல்ல, தோல்வி எல்லாம் வீழ்ச்சி அல்ல. செல்வத்தை தேவைக்கு செலவிடுபவன் அறிவாளி, செல்வத்திற்காக தேவையை விலவிடுபவன் அறிவிலி. வட்டி ஒழிப்பு பொருளாதார வாழ்க்கையை நிலை குலையச் செய்துவிடும். வட்டி நம் வாழ்வில் ஒரு அங்கமாக விளங்குகிறது. பதில் ஆயித்திரியாவில் 1922இல் ஓர்கல் நகரத்தில் வட்டி ஒழிக்கப்பட்டதினால் முழு வேலைவாய்ப்பு ஏற்கப்பட்டது. அரசு கடன்கள் அடைக்கப்பட்டு உபரி பணம் வைத்திருக்கும் அளவு செழிப்பு ஏற்பட்டது. வட்டியில்லா பொருளாதாரம் டாக்டர் தா அப்துல் ரஹ்மான் தினமணி. ஆகஸ்ட் 11இல் லண்டனில் வட்டி வாங்காத வங்கி திறக்கப்பட்டு இலங்கையை தலைமையாக கொண்டு இஸ்லாமிய ஷரீஅத் படி நடக்க உள்ளது. வட்டி இல்லா பொருளாதாரம் செயல்பட சாதகமான சூழ்நிலைகள்: 1, தாக்குவா. 2, திருப்பி தர வேண்டிய என்ற எண்ணத்துடன் கடன் வாங்க வேண்டும். 3, அடமானம் கொடுக்க வேண்டும். 4, உற்றார் உறவினர் கடனை திருப்பி தரலாம். 5, கடன் தொகையை எழுதி வைக்கப்படணும். 6, காலக்கெடு சட்டம் திருத்தி அமைக்கப்படணும். 7, மோசடி செய்பவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். வட்டி இல்லா பொருளாதாரம். இது போன்று அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.